இப்போ எல்லாரும் கேட்கலாம், இப்போ குறைக்க குறைக்க தண்ணி குறையாம எங்களுக்கு ஒரு 3 நாளாக இருந்தது என்ன பிரச்சனைன்னு சொன்னா நான் சொல்றேன்.
அப்பயே வெளியேற்ற இருந்தால் இப்ப வெளியேற்றலாம் தானே அதால.
சொல்லுங்க ஓமையா, அதை தான் நீங்கள் சொல்றேன். சொல்றேன்,
எப்படி தண்ணி வேகமாக அடிக்குதுன்றது தான் பார்க்குறீங்க.
நீங்க என்ன செய்தாலும் ஒரு வரம்புக்கு அங்கால இருந்து செய்யுங்க. ஏதாவது பிரச்சனை என்றால் நாங்கள் தான் ஆன்சர் பண்ணுவோம்.
இப்படியான விடயங்கள் இருந்தால் நாங்கள் அவைகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டி வரும்.
தயவு செய்து நான் ஒன்று மட்டும் சொல்கிறேன்,
இந்த ஓல் இருக்கு, இந்த ஓல் கீழே போகும்.
அங்காலையும்
நீங்கள் ஒன்றும் இல்லை.
மழையெல்லாம் நின்று அது கூட என்ன இந்த ஆபத்து தொடர்பான விடயங்கள் இதுக்கு தான் இல்லை வேலை குறைவு. இப்போ இருக்கிற ரிஸ்க்கு இந்த மண் மூட்டை மட்டும் போதுமா?
இல்லை சார், இப்போ ஒவ்வொரு நாளும் மழை பெய்து கொண்டு இருந்தால் எங்களுக்கு எதுவுமே செய்ய இல்லாமல் நிலம் ஊறி கொடுத்து கொண்டு இருக்காங்க. இந்த 3 நாளைக்குள்ள இந்த இடத்துக்கு முத்தையங்கட்டுக்கு கிடைச்ச தண்ணி வந்து
மக்கள்கிட்ட கருத்து கேட்டால் மக்கள் சொல்றது நான் பல சொல்லுவேன், அவை தங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுவேன். ஆனால்
நாங்க உங்களுக்கு முழு பங்களிப்பு தர தயாரா இருக்கிறோம்.
அதான் நீங்க அரைக்கே நான்
இதுல இன்றைக்கு நாங்கள் வந்து பார்த்த இடத்துல இதுதான் தீர்வு.
மக்கள் காப்பாற்றப்படுவார்கள்.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மயு. இலங்கையில் யாழ்ப்பாணத்திலிருந்து இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நான் இப்போ நிற்கிற இடம் வந்து முல்லைத்தீவு மாவட்டம் முத்தையன்கட்டு குளத்துக்கு போகிற பாதையில் நான் நிற்கிறேன். இன்றைய தினம் வந்து இந்த குளத்துக்கு வந்து முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர், மற்றது வந்து முல்லைத்தீவு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர், மற்றது இன்ஜினியர்ஸ்ன்னு சொல்லி அரசு அதிகாரிகள், அதோடு வந்து ஊர் மக்கள் எல்லாம் வந்து அதிரடியாக இந்த குளத்தடிக்கு வந்திருக்கணும். முக்கியமான செய்தியை வந்து அரசாங்க அதிபர் மற்றது அரசு அதிகாரிகள் வந்து ஒரு விஷயத்தை வந்து மக்களுக்கு, முல்லைத்தீவு மக்களுக்கு சொல்லியிருக்கின்றார். அந்த என்ன விஷயம்ன்றதை வந்து இந்த காணொலியூடாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வாங்க காணொலிகளை போய் என்ன விஷயம் என்று பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் முத்தையன் கட்டுன்ற குளத்தின் வான்காவு தண்ணி பாஞ்சு ஒன்றுக்கு. கிட்ட போனால், இனி கிட்ட போனால் கொஞ்சம் பயமாக இருக்கும். அதால் நான் கிட்ட போகல. எவ்வளோ வடிவாக இருக்குது. வடிவை பார்த்துட்டு நீங்கள் இதில் ஃபோட்டோஸ் எடுக்கலாம் அல்லது முன்னுக்கு நின்று பார்க்கலாமான்னு சொல்லி தயவு செய்து இந்த இடங்களுக்கு கீழே இறங்கி பார்க்காதீங்க. இதெல்லாம் ஆபத்தான இடங்கள். எப்படி தண்ணி வேகமாக அடிக்குதுன்றது தான் பார்க்குறீங்க. பார்க்கவும் பயமாக கிடக்குது. கிட்ட வந்துடக்கூடாது இந்த இடங்களில். பாருங்க, கூடுதலாக வந்து பார்க்கணும்னு சொன்னால் இந்த மேலே தெரியுது பாலம் மாதிரி, அந்த இடங்கள்ல தான் பார்க்கணும். அதில் தான் நாட்கள் எல்லாம் பார்ப்பினோம். இதுக்கு அங்கால தான் வந்து முத்தையன்கட்டு குளம் இருக்குது.
இப்போ உங்களுக்கு அன்றைக்கு நான் நினைக்கிறேன் 20ல இருந்து 20 27ஆம் தேதி எத்தனையில இருந்து
சட்டை விலைக்கு வரும். சார், எங்களுக்கு இந்த மழை தொடங்குறதுக்கு முதல் இருந்த வாட்டர், இந்த மழை தொடங்குறதுக்கு முதல் எங்களுக்கு இந்த வாட்டர், அதாவது 23ஆம் தேதி முதல் இருந்த இந்த வாட்டரில் வந்து 9 அடி.
27ஆம் தேதி சொல்லுங்க.
சரியா? காலவு கொட்டில் உங்கள்கிட்ட ஒரு கேட்டேன் நினைக்கிறேன் கூடுதல், ஏன் நீங்கள் 13.5 அடி வளர்ந்து வச்சிருங்க, ஏன் 9 அடி கொண்டு வந்தீங்க தண்ணி இந்த வயலு கேட்டவர். முதலாவது கேள்வி.
இல்லை, அதான் எனக்கு நான் இந்த இடத்துல சொல்லணும்.
ரெண்டாவது கேள்வி, நந்திக்கடல் வெட்டேன்னு திறந்தான்னு சொன்னது, திறக்காம வச்சுக்கலாம்னு சொன்னவர்.
இல்லை, இந்த இடத்துல
எல்லா பக்கமும் கதை விட்டு சொல்லுவார்.
எனக்கு எப்படி உதாரணத்துக்கு மோத்துவாரம் தண்ணி என்ன செய்யுது, கடல்ல இருந்து உள்ள வருது. அந்த நேரம் வெட்ட கேட்கணும். அந்த நேரம் வெட்டினா என்ன நடக்கும், கடல் தண்ணி உள்ள வருது.
கடத்தனி வராம்.
சரிதானே? அட்டாப்பில் அம்மன் கோயில் யூடியூபுக்கு சொல்லியிருக்கணும்.
ஜிட்ட சொன்னாங்க வெட்டி இருந்தா இப்படி வெள்ளம் வந்துருச்சா. ரெண்டா நான் நினைக்கிறேன் நீங்க கணக்கு இன்ஜினியர்ஸ் இருக்கிற தான்
நினைக்கிறேன் இவர் கேட்க நான் ஒரே ஒரு அட்வைஸ் சொன்னால் எங்களை கூப்பிட விட்டுட்டீங்க. ஆனால் கூப்பிட நான் சொல்லியிருப்பேன் மூத்தரம் பட்டக்கூடாது ஏன்னு சொன்னால் கடல் காற்று கேட்க ஒரு தட்டிக்கு தண்ணி ஏற்றி நாங்கள் அமர்த்தி ரெண்டு ரெண்டு தண்ணி தள்ளும்.
கடத்தன் உள்ள.
அதே மாதிரி தான் ஆழ்கடலில் காற்று கிடைக்க தண்ணி கரையை நோக்கி எழும். அப்போ அந்த நேரத்தில் இந்த தண்ணி போய் ஃப்ளட் ஆகினா வயல் தண்ணி மூடி நிற்கிறதால எங்களுக்கு உடனடி பாதிப்பு குறையும். அதை விட பாதிப்பு உப்பு தண்ணி வந்தால் நீங்கள் ஆண்டாண்டு காலம் கழுவி விட்டு கடத்த மாட்டீங்க உப்பு தண்ணி. ஏன்னா உப்பு தண்ணி வந்து படிஞ்சா வாஷ் பண்ணி போவாங்க கழுவினா.
அட இல்ல இல்ல அதை விடுங்க நீங்க, இல்ல அதை விடுங்க, அந்த விஷயத்தை விடுங்க.
அதை
நான் சொல்றது அது திறக்காதால இவ்வளவு தண்ணி நின்றதாண்டதானே பிரச்சனை.
இல்லை அது சரி.
அது எப்பயோ உடைச்சிட்டு 26ஆம் தேதி உடைச்ச, 27 இரவு உடைச்சிட்டு, 27 உடைச்சா இவ்வளவு தண்ணியும் அது உடைச்சா அப்புறம் அது உடனே போயிருக்கு.
27 இரவு 27 11 மணி கூட.
ஆமாம்.
சொல்லுங்க.
இப்போ அடுத்த சரி, இப்போ நாங்கள் தண்ணி என்பது கண்ட்ரோல் பண்ண வலிக்கிறது எல்லாரும் வந்து கேட் ஆப்ரேஷன் ஏர்லியாக திறக்கலாம் வெளியே திறக்கலாம் முதலாவது 12 அடி தரும் தண்ணி திறக்கல. இந்த மட்டம் வாண்ட வந்த மட்டம் 12 அடி.
இல்ல எனக்கு ஞாபகம் இருக்கு, இந்த பயிற்சி கூட்டங்கள்ல நீங்க தண்ணியை குறைக்கிறீங்கன்றதான் குற்றச்சாட்டு.
போன வருஷம் போன 2024 நவம்பர்ல எனக்கு தெரிஞ்சாட்டு ஏன் நீங்கள் தண்ணி குறைக்கிறீங்க?
எனக்கு ஞாபகம் இருக்கு. அது சரி, அது அது விவசாயிகள் அப்படி கதைப்பின பிள்ளைன்னு நான் சொல்லல. ஆனா இப்ப இருக்கிற சுச்சுவேஷன், அது பழைய விடுங்க, இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல இதை 19க்கு தான் கொண்டு வரணும்.
19க்கு வச்சிருக்க சேஃப் என்றது அடுத்த மழை ஒன்று இருக்கக்கூடியது நாங்கள் வைப்போம். மழை இல்லைன்னா நாங்கள் இப்போ நவம்பர்ல இப்போ ஜனவரி என்றால்
இதால எவ்வளவு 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 பெரும்போ சாரி சிறுவோம் எவ்வளவு பாதிக்கும்.
அது வருஷம்
16 அடி
சித்திரையில மழை பெய்தா உங்களுக்கு சரி. நான் அதை நம்பி உங்களுக்கு இப்ப சொல்லிடலானே.
இல்ல இல்ல இப்ப குளத்துல இருக்கிற நிலைக்கு 19 கொண்டு தான் வரும்.
19 கொண்டாராஜா நாள்.
அது 500 கொஞ்சம் கொஞ்சமாக பாயம் ஒரு இயர் திறந்து முடியல. இதை இப்போ இதுக்கெல்லாம் தண்ணியை விட்டா என்ன நடக்கும்? இது பிரச்சனை. இதை மூட்டிக்கொண்டு அதை திறக்கும், அதை திறக்கி ஒரே ஒரு பங்கு தானே, அதுதானே.
இல்ல நாங்க இப்படி செய்யலாம்.
அப்போ அதுவும் மண்ணை கொண்டு போக படிக்கிறது.
மழை வந்து நாளைக்கு வந்து ஜனவரி 10ஆம் தேதி வரைக்கும் வரும் போல நிலைமை 10-15 வரைக்கும் இருக்கு.
இப்போ சார் தைப்பொங்கல் இதை வெட்ட படிக்கணும்னு நான் நம்புறேன். தைப்பொங்கல் அதுக்கு வரை நாங்கள் ஒரு இது வந்து மழையை எதிர்பார்க்கலாம், கட்டாயம் எதிர்பார்க்கலாம்.
ஜனவரிக்கு மழை.
நாங்க இப்போதைக்கு 19 வச்சிருந்தோம். வார மழையை கொஞ்சம் கூட வச்சு கொண்டிருப்போம், விட்டு இல்லாம
ஸோ ரெண்டாவது 19 வச்சு தண்ணி கொடுத்து இருந்தா அங்கே ஒரு 17 15க்கு வரைக்கும் அடுத்த மழை வரைக்கும் இதே இதுக்கு வந்தாலும் கொஞ்சம் பயப்படாம 22 மட்டும் 24 மட்டும் எனக்கு வான் பாயிர பிரச்சனை இல்லை.
அப்படித்தானே.
குளத்து கட்டுக்கு பிரச்சனை. இதுக்கு மேலே பாற அரிப்பு வந்து குளத்துக்கு பாதிக்கும். அதுக்கு நாங்கள் ஏதாவது ப்ரிப்பரேஷன் எடுத்தே ஆகணும். அதில் மாற்றம் இப்போ இல்லை நான் சம்மந்தம் சொல்றேன். 27ஆம் தேதி எங்களுக்கு இரண்ட வழி கிடைக்க இதை அடிச்சு இரண்ட வழி கிடைக்குது. இப்போ எங்களுக்கு இந்த மண் இருக்கும் வரையும் எங்களுக்கு பிரச்சனை வேற இல்லை. இந்த மண் போக வலிக்கிட்டு அடிச்சு ஓட்ட பண்ணி அரிக்க வழி கிடைக்க ஓ கேட்டை வந்து குறைச்சி குறைச்சி கொண்டு வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் தண்ணி தண்ணி நான் போயிட்டு இறைக்கும்.
இந்த இல்ல இது வந்து குளக்கட்டுன்ற இதுக்குரிய ரிஸ்க் துவங்கிருக்கு, ரிஸ்க் துவங்கிருக்கு.
ஸோ
ஆனால் அதுக்காக என்ன சொல்ல இல்லை, அப்படி இங்கே ஆக்கள் கதைக்கிற மாதிரி யூடியூப்ல சொல்ற மாதிரி குளக்கட்டு உடைக்கிறதுன்றது இன்னும் எத்தனையோ என்ன அவ்வளோ விஷயம் இருக்கு.
இல்லை இது ஃபெயில் பண்ணினாலும் நாங்கள் இந்த முறை மழைக்கு இப்போ இதே மாதிரி ஒரு மழை வந்தாலும் தாங்கும் என்றது எங்களை நம்பிக்கை இருக்குது.
இந்த முன் போர்ஷன் போகும்.
வேற அதுக்கு முன்னேற்றி
இது கொஞ்சம் கொஞ்சம் தான் டேமேஜ் ஆகி போகும். இப்போ நீங்கள் ஒன்றை யோசிங்க, இந்த ஓட்டோ பண்ணி மாதிரி முந்தி இருந்து வந்து வளமையாக வந்து இந்த மழை வந்து இந்த வருஷம் மட்டும் இதை கட்டி 2014 மட்டும் கட்டிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இத்தனை வருஷம் கோயில் கிட்டத்தட்ட 7 வருஷம் அரிக்காமல் இருந்தால் தான் இருந்தது.
தண்ணி வேற
இதை விட கொஞ்சம் குறைவாக வந்திருக்கு. இப்போ கடைசி 3 வருஷமா கூட கூடிக்கொண்டே இருக்கு. இப்போ இனி அடுத்தடுத்த வருஷம் கூட போகிறது மட்டும் மாற்றிக்கிறது இல்லை. அப்போ நாங்கள் இனி அடுத்தது இந்த டிசைன் இது கூட இதுக்கு தான் செக் பண்ண வேணும், அதுக்கு தான் போகணும். ஏன்னா எனக்கு இப்போ இந்த இது வந்து இந்த டைம் வந்து இஞ்சாலை மரத்துக்கு தான் சில்வையை மாற்றம் வந்து போகிறேன். ஏன்னா ஓ இதில் இப்போ கட்டாமட்டாலும் பரவாயில்லை, இதை ப்ரொடெக்ட் பண்ணி வடிவா செய்து எடுத்து விட்ட மாட்டேன். குளத்தை தண்ணி ஓடி போய் கொண்டு போய் கொண்டு ஒரு மாதிரி வராது. இப்போ எங்களுக்கு இதுலேயும் வந்து ஒரு வால் போட வேண்டிய தேவை வருது பேருன்னு சொன்னால் இது தொடர்ந்து அடிக்காமல் கொண்டு இதை மாற்றோம்.
இப்போ நீங்கள் இதுக்கு கான்கிரீட் பண்ணுறதுக்கு ஆக்சஸ் பிரச்சனை இருக்கு.
ரைட் சார், அது நான் சொல்ல வந்து 27ஆம் தேதி நாங்கள் தொடங்க பண்ணிக்கிறாங்க. தொடங்கிக்கு வந்து எந்த இதுன்னு சொன்னால் இப்போ இந்த கீழே இது வந்து பெருசாக அடிக்க தொடங்கையில் இப்போ சீமெந்தை வந்து கொங்கிரீட் பண்ணி அட்மிக்சர் போடுறேன்னு இருக்கு சார்.
இப்போ கான்கிரீட் பண்ணுறேன்னா அதுக்குள்ள
சரிதானே? ஓ கெமிக்கல் இருக்குது, கெமிக்கல் தண்ணிக்கு போடலாம், ஒரு ஜெலி மாதிரி வந்து வந்து நிரப்பி கொண்டு வருவேன். இப்போ அதை வந்து அதுலேயும் என்னது இல்லை இதில் போட்டால் கீழே போகும் சார்.
அது எங்க வரை, இதுல இருந்து எங்க வரைக்கும் செய்வீங்க? அதுல இருந்து எங்க வரைக்கும்?
அதில் ஒரு இன்னொரு கெமிக்கல் இருக்குது, 1 மீட்டர் சுற்றளவுக்கு பிறவும் போய் தானாகவே பிறவும். இவங்களை கீழே தள்ள வேண்டிய தேவை இல்லை.
அது எந்த ஏரியா, எந்த இது மட்டும் தான் அங்காலையும்
இது இந்த ஓல்டு இந்த ஓலுண்ட கீழே போகணும் இல்லை.
அங்காலையும்
சரி, அடுத்து இந்த ஓல்ட கீழ்ப்பகுதியிலே மண் இல்லை. நாங்கள் இதை பார்த்து சொல்லிடலாம்.
கீழே என்ன இருக்கு?
மண் அந்த கீழ்ப்பகுதி இப்படி வந்து இப்படி திரும்புது இந்த இதில் கீழே உள்ளுக்கு ஒன்றும் இல்லை. அப்போ நாங்கள் இதை நிரவி போட்டு மேலே ஓட்ட ஓட்டு தான் அப்புறம் கொங்கிரீட் போடுறோம்.
இப்போ இந்த மண் இந்த இட நடுவில் கல்லுகள் இருக்கு, அடியில கல்லுகள்
எதுல கல்லண்டில் இந்த இப்படி பாறை விதப்பாறை கிடக்கு.
அந்த பாறைகள் இருக்கு அடியில பாறை.
ஓ ஓ சரி, அந்த இதுல எல்லாம் கிடக்கு நேச்சுரலாக கிடக்கு பாருங்க.
அது மாதிரி இந்த மண் மண்டுக்குள்ள அடியிலையும் பாறைகள் இருக்கு, மண் தான்.
இல்லை இருக்கிறதா? இது ரிமூவ் பண்ணி தான்
ஆனா இது
விசிலம் கூட
சரி எவ்வளோ எவ்வளோ
கிட்டத்தட்ட 70 மீட்டர் இருக்குது. இது தோணி
இது அடிக்கிறது ஒரு பிரச்சனை. இது
இல்லை சார். என்னென்னா இப்போ அது அவசரத்தையும் செய்யலாம். ஆனால் கள்ளப்பட செய்வதனாலும் அதை புத்தியான் காப்பீடாகும். இப்போ எங்களுக்கு என்ன நான் கொங்கிரீட் போட வலிக்கிட்டே வர சொல்லுவது என்ன, கொங்கிரீட் போட வலிக்கிட்ட எங்களுக்கு மேலே தான் கொண்டு வச்சு போட்டு கொங்கிரீட் மிக்சர் ரெடி பழைய ஓட பண்ணாங்க. ஓட பண்ணி 3 வெஹிக்கிள் ஓட பண்ண வலிக்கிட்டு தண்ணி கொஞ்சம் போட வலிக்கிட்டு அதில் கொண்டு வந்து வைக்க பம்ப் அந்த குழாயை வந்து பம்ப் பண்ணி கீழே அடிக்கிறது இருக்குது. அதை கொண்டு தான் அவன் சொன்னான் அதில் கொண்டு வந்து வச்சு கொண்டு வந்து அதில் கொண்டு வந்து வச்சு இதால் பாதை இது சாங்க பாலம் இல்லை. சரின்னு பேராட்டு பாலம் பார்த்தா அதையும் உடைச்சி கிடச்சிடலாம். கொண்டு வர பாதை தேவையாக இல்லை. சரி ஓகே, ஒரு என்ன சாண்ட்விச்செல்லாம் கொண்டு வருவோம்னு சொல்லி பார்த்தா அங்கேருந்து கொட்டி இங்கே கொண்டு வரதுக்கு இல்லை. உங்களுக்கு இது அட்மிஷன் அந்த தண்ணியில் விடுறது இல்லை, அது கண்ணீரம் பிடிக்காது. அப்போ அதை இதுக்கு நாங்கள் அந்த டைம் செய்ய வழிகிட்டா இது அப்போ இறாக்கி கீழே கொண்டுறது பாதை இல்லைன்னா இதை பாருங்க, தட்டை கொண்டது இந்த மாதிரி சிப்ப வச்சு வச்சுக்கிறது. இதால அங்கே வராது, அதெல்லாம் இறக்க மாட்டேன்.
வர ஒரே ஒரு வழி கட்டால என்ன குளக்கட்டால தான் பெறும் வாரம் வந்தா இங்க கொண்டாடுறதுல சிக்கல்.
மிஷின் வெயிட் வந்து இதை தாங்காது. கட்டாதான் கொண்டு வரும். கொண்டு சரி, கேன் மிக்சர் செய்ய கொண்டு வந்தால் இதில் வச்சு மிக்ஸ் பண்ணிடலாம்.
சரி இப்ப நாங்க இருக்கிறது இல்ல இல்ல மழையெல்லாம் நின்று வைங்க, அது கூட என்னென்னு கொண்டு இல்லை நின்றா அப்புறம் என்னென்னு கொண்டு வரப்போம்.
கேன் மிக்சர் கொண்டு போயிடலாம். இல்லைங்க சார், நின்று கொண்டு வரதுக்கு எங்களுக்கு வலை இருக்குன்னு சொன்னால் பாதையும் கொண்டு இருக்குது. அதால் வந்து பெறலாம் வாங்கலாம். எங்களை பேராறு பாதால வந்து கொண்டு வரது வழி வந்துடும்.
இப்போ அதால வேற இல்லை.
அதில் இல்லாட்டி சார் இன்னொரு என்னன்னு சொல்கிற அந்த இடைக்குள்ள ஒரு பாதை இருக்குது.
சரி, நீங்க கொங்கிரீட் இல்லை
அதுக்காக கொண்டு வந்துட்டு இதுல பண்டில் வந்து ஸ்லோ படிக்கலாம் கிட்டத்தட்ட. அந்த பண்டில் வந்து ஏறுறோம் இல்லை, பண்டில் வந்து பாதை அதுலேயும் ஸ்லோ படிச்சோம்னா இந்த பாதை நீட்டாக இருக்கு. வேற ட்ரையா இருக்கும் இல்லை, நிலம் வந்து ட்ரையா இருந்தால் எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நம்பிக்கொண்டதான் மாறும்.
கொங்கிரீட் பண்றது டைம் எடுக்கும், இப்போதைக்கு செய்யலாம்.
ஓ
இப்ப இருக்கிற ரிஸ்க்கு இந்த மண் மூட்டை மட்டும் போதுமா இல்லாட்டி இதை செய்யணும்?
இல்லை சார், இப்போ நாங்கள் இதை ஸ்டாப் பண்ணுறோன்னு எங்கள் ஐடியா. இந்த பிரிவையை ஸ்டாப் பண்ணி அங்கால வட்டி வச்சு கொண்டு இதை தண்ணி குறைச்சல குறைச்சி கொண்டு அடுத்த ஒரு மழை வந்தால் அதாலே தண்ணி கண்டு ஒன்றும் இருக்கு.
அதை எடுக்கிறது மற்ற லெவலை குறைக்கும்.
அதையும் பார்த்து கொண்டு அப்படி எங்களை கையை தாண்டுதல்ல இதை ஆப்ரேட் பண்ணுவோம். ஒரு சீசன் தானே, ஒரு சீசனுக்கு சொல்லிட்டாங்க.
அது வரைக்கும் சண்டை போட்டு வச்சாங்க.
என்னது
சேர்ந்து துறக்க அவங்க மற்ற எங்கேயும் திறக்கப்படுகிறது.
ஓ
அது வரைக்கும் சண்டை கொஞ்சம் இருக்கும்.
கல் போடுறாலே என்ன பிரச்சனைனா கீழே ஒரு நிரந்தரமான ஒரு படை வந்து மண் தோல்விகள் இருந்தால் அது மேலே கல்லை போட்டால் கல்லில் அடிச்சு இழுத்து போய் கொண்டிருப்பேன். இது வலிக்கு கொண்டு வாரம் யோகமாக நினைக்கிற கல் இருந்தா அதுக்கு மண் எடுத்து கல் இறங்கி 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 கொண்டு போகும். இப்போ நீங்க கேட்டால் கல்லை என்னன்னு கொண்டு வர போறோம். இந்த இருக்குது கொண்டு வர கல் இல்லாம வந்து சின்னதான் கொண்டு வரோம். போல்டர்ஸ் வந்து இப்போதைய நிலைமையில கொண்டு வரலாம். உண்டா
இதுல மண்ணன் ரவி இப்படி
இல்ல இல்ல என்ன பிரச்சனைண்டா, இல்ல என்ன பிரச்சனைண்டா, கொங்கிரீட் இதே கொண்டாந்து அடிக்க இல்லாம இருக்குன்னா கல்லு நீங்க நினைக்கிறவங்க இந்த கல்லு இல்லை,
மண் பிறகு மண்
அது பெருசு.
அது இல்லை, இப்படி கல்லு கொண்டாடுறது நடைமுறைக்கு சாத்தியம். இதை சமாளிச்சா சரி. இப்போ அதுக்கு ஒரே ஒரு வழி நீங்க செய்யற என்ன சொல்றது, அலகரையே தான் எனக்கு கேட்கும்.
19
வாழ்க்கட்டு வெட்டுறது இப்போ நாங்கள்
வால்கட்டு வெட்டுறீங்க, வால்கட்டு வெட்டுறீங்க, லெவலை குறைக்கும். அது ரெண்டும் தான் செய்யலாம், வேற எதுவும் செய்யல.
சின்ன குறைச்சி தான் சரி.
லெவலை 19 கொண்டாடுறது
பிறகு சார் என்னென்னா இப்போ நாங்கள் இப்போ இதை குறைச்சிட்டு ஜனவரிக்கு பிறகு மழை வாரம் மழை கடைசி மழையாக இருக்கும். அந்த டைம் வரைக்கும் நாங்கள் குறைஞ்சோண்டு போக அங்கே வாழ்க்கட்டையும் மறைச்சி உரவை கடிச்சு கொண்டு இங்கேயும் போட்டு வைக்க கொஞ்சம் தண்ணி பிடிக்கலாம்.
இல்லையா கொஞ்சம் விட்டு கொண்டு வந்தீங்க. நாங்கள் இருக்கிறது வளமையாக இது லெவல் 24 லெவல் 24 வச்சிருக்கேன். 21 வரைக்கும் கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஸோ கலந்து முடியேக்க சார் 19 20 வச்சு மறைக்க வலிக்கிட்டா 21 22 வந்து நிப்பாட்டலாம்.
மழை வந்து
நிப்பாட்டி விட்டு வாட்டர் ஷுவர் அது சரி வந்து பிளான் பண்ணணும்.
21 கொண்டாந்தா உங்களோட விவசாயிகளுக்கு கிட்டத்தட்ட ஒரு காவாசி 3ல் 1 பாங்கம் பாதிப்பு இருக்கு. மற்றபடி பரவாயில்லை.
இல்லை 21
எங்களுக்கு ரெண்டு பிரச்சனை, ஒன்று வந்த ஜனமெல்லாம் செத்துரும், அடுத்தது விவசாயம் பாதிக்கும். எது பிரச்சனை என்ன ஜனம் இந்த இல்லை இந்த
உயிர் காக்கும்.
மற்றது சார் மற்றது இதில் இந்த ஸ்பில் அடியோ இந்த இடம் ஃபெயில் பண்ணினால் குடியிருப்புக்கு போகிறதுக்கு சான்ஸ் இல்லை.
வெள்ள பிரச்சனை இல்லை. முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஒரு தெரிஞ்ச ஆள் இல்லை, சரிதானே?
எல்லாம் பயன்தான் முதலாவது. அங்கால தான் பிறகு தண்ணி வெள்ளம் தான் வரும்.
இதுல என்ன என்ன பிரச்சனைன்னா எல்லாருக்கும்
அந்த பக்கம் எங்களுக்கு இதண்டா தான் அங்கால குடியிருப்பு
உரிய தகவல் எப்படி போயிருக்கின்றால், தகவல் எப்படி இருக்குன்னா புலக்கட்டுடைய சரிதானே? இது பிரதானமா இந்த யூடியூபர்ஸால வந்த சில பேர், எல்லாரும் இல்லை, சில பேரால புலக்கட்டுடைய போது என்னது தலையங்கங்கள்
வந்துருக்கோம்.
பேர் அதிர்ச்சி முல்லைத்தீவு.
வேதர்ச்சி அபாயத்தில் முல்லைத்தீவு எல்லாம் போடுறோம். எந்த அளவுக்கு இல்லை தானே ஆபத்து.
அதான் 19 எவ்வளவு நாள் செல்லும் கொண்டு
இது சார் எப்படியும் 3 அளவு 2.5 அளவு எடுக்கும் உங்களுக்கு.
ஊறியும் தண்ணி வந்து
1 மினிட். என்னென்னால் இப்ப காற்றழுத்த தாழ்
இப்போ என்னண்டா சார், இப்போ எல்லாரும் கேட்கலாம், இப்போ குறைக்க குறைக்க தண்ணி குறையாம எங்களுக்கு ஒரு 3 நாளாக இருந்தது என்ன பிரச்சனைன்னு சொன்னால், மேலே வந்து 4-5 மைன டேங்குகள் இருக்குது, எல்லாமே உடைக்கிற நிலைமையில இருக்குன்னு சொல்லி தண்ணி திறக்க வைக்கிற சுடுசாலை.
இப்ப இதுக்கு இன்னும்
அந்த தண்ணி இப்போ இஞ்சாம வந்துருக்கு எங்களுக்கு. இப்போ அதை நாங்கள் போட்டி வச்சிருந்தா இங்கே தண்ணி எங்களுக்கு குறைச்சிடலாம்.
நீங்க
டோர் திறக்கல, ரெண்டு டோர்.
எந்த டோருக்கு பக்கத்து சொல்லி மாதிரி இப்போ நடக்குது. மழை பெய்ய திறக்கலாம் இப்போ
இப்ப திறந்து
அது இப்ப இப்படித்தானே அடுத்தது திருப்பி இப்படி ஒண்ணு வாரான்னால் இப்ப அப்படி ஒண்ணும் இல்லை, இது வரைக்கும் இல்லை.
ஏன்னா சேர்த்து தண்ணி வரைக்க சில்டாயிடும். இப்போ செய்யல.
ரெண்டாலும் அது வாரதுக்கு ஒரு 6 7 நாள் சரி. அதாங்க இங்க உருவாகி இங்க வாரதுக்கு ஒரு 6 7 நாள் சரி.
அப்படியே ஒரு நல்ல ஒரு நாள் ஒரு 10 நாள் வந்தா கூட எங்களுக்கு காசு மீதியல் இதை பெர்மனண்ட் எதுவும் இருக்கும்.
ஆனபடியா இப்ப உங்களுக்கு இப்ப மேரி மழை, அதாவது பருவமழையால பிரச்சனை வாரதுக்கு வாய்ப்பு குறைவு. சாதாரண பருவமழையால வார வாய்ப்பு குறைவு. அது கொஞ்சம் தான்.
மக்கள் இப்போ ஒவ்வொரு நாளும் மழை பெய்தோன்று இருந்தால் எங்களுக்கு எதுவுமே செய்ய இல்லாமல் நிலம் ஊறி கொடுத்து கொண்டு இருக்கும். அதான் எங்களுக்கு இப்போ தலையடிப்பேன். ஒவ்வொரு நாள் பின்னேரம் ஒரு 20 மினிடம் 30 நிமிடம் மழை கிடைச்சிருந்தா அது திருப்பி திருப்பி வந்துருக்கு.
இப்ப நீங்க இதுக்கு ஏதாவது உடனடியாக செய்யறேன்னா வேற மண் மூட்டை தான் அடிக்கலாம், வேற ஒன்றும் இல்லை. நீங்க இதுக்கு மேல மண் மூட்டை அடிந்து மடுக்கல.
மண் அடிக்க வேணும் சார், மண் அடிக்கணும் சார். மண் கொண்டு வர்றதுக்கு பாதை வந்து எங்களுக்கு பிரச்சனை இருக்குது. இப்போ எனக்கு ஒரு 10 நாளுக்கு இப்போ 5-6 நாள் வலிச்சிட்டேன்டா நான் கடை நீரை தொடங்கிடுவேன் செய்யறதுக்கு.
அப்படியே தொடர்ச்சியா பார்த்துட்டு
நிறைய எல்லாமே வந்து ஜாயின் வச்சிருக்கு. இப்போ ஃபெயில் பண்ணிடுவாங்க. ஒவ்வொரு ஜாயிண்டோட முதல் ஃபெயில் பண்ணி தவிர தொடர்ந்து ஒரேடியாக இழுத்தடிக்காங்க.
நீங்க சொல்ற அந்த கான்கிரீட் பண்ணா அந்த அப்படி லீக் எல்லாம் அடைபட்டுரும்.
இந்த குளத்துக்கு விடுறது திட்டம் கொண்டு வகுத்தினாங்க.
அதனால மறைச்சி இருக்குது.
மறுத்து குளத்துக்கு விடுறதுக்கு ஒரு திட்டம் வகுத்தினாங்க. வகுத்த போது அங்கே போய் எல்லாம் பார்த்து அளந்து பார்த்துட்டு அவர் சொன்ன வசனம் என்னென்றால், அந்த குளத்து தண்ணி சப்போஸ் போகும், குளம் நிரம்பின உடனே அந்த தண்ணி ரிட்டைர்மெண்ட் இஞ்சி ஆகும், அதனாலதான் அது மறிக்காம விட்டது. அப்ப அங்க இருந்தது பால் கட்டு கட்டினா அந்த குளத்துக்கு விழுத்தி இங்கால தண்ணி கொண்டு இயலாகும். அது ரிட்டைர்மெண்ட் ஆகும்னு சொன்ன பால் கட்டு மாதிரி
வாழ்க்கை பற்றினா
ஒரு மைல் தான் தூரம், ஒரு மைல் தூரம்.
வெட்டினால் கொஞ்சம் தூரம் தான் அது. நான் நம்புறேன் கருங்கல்லுக்கு வரைக்கும் அந்த இல்ல இல்ல சாலமன் கொண்டாரு.
ஓ இப்போ நீங்கள் எங்கே கொண்டு வந்து சொல்றீங்க? எனக்கு விளங்கல. இந்த குளத்தை கொண்டு வர போறீங்களா? குளத்துக்கு அதைத்தான் பார்த்துட்டு இருக்கோம்.
அந்த அது அவை சொன்ன கருத்து இருக்கு.
இப்போ நீங்கள் சொல்ற இன்ஜினியர் கேட்க குளத்தின் மட்டம் வந்து 24 அடி அல்ல, 24 அடி இல்லை.
ஓ 24 அடி. ஓ இல்ல இல்ல அப்பயே அப்பயே அந்த சார் அதுதான் அந்த கருத்தை வச்சுதான் சார் நான் சொல்றேன்.
அப்போ சரிதானே? அப்போ 19 அடி சரியா? 19 அடி சொல்ல நான் சொல்றேன், சொல்ல கணக்கு ஓமையா, அதைத்தான் நீங்க சொல்றேன்.
அப்பயே வெளியேற்றலாம் இருந்தா என்றால் இப்ப வெளியேற்றலாம் தானே அதால.
நான் சொல்ற கணக்கு இப்போ அதுதானே சொல்றேன்.
நான் சொல்றேன் கேளுங்க.
19 அடி இருக்குங்க. அதுக்கு பிறகு 2 இடம் குளம் ஏற்றியாச்சு.
ஓ ஓ ஓ
குளம் ஏற்றினா பிறகு இப்போ வந்து கிட்டத்தட்ட சாலம் என்ற வானுக்கும் இதுக்கு இடையில எங்களுக்கு 10 அடி கூட இடைவெளி இருக்கு. டிஃபரன்ஸ்.
ஓ
சாலமன் ஆறு இப்படி குளம் பாண்ட் வந்து இப்படி தான் வருது. இங்கே வரைக்கும் சாலமன் குளம்.
ஓ ஓ
அந்த காலம் சாலமன் குளத்துல வானுக்கும் இதுன்ற வானுக்கும் இடையில கிட்டத்தட்ட 10 அடி கூட வித்தியாசம் இருக்குது.
ஓ அது பதிவு.
இது உயரம், இது பதிவு.
ஓ ஓ
சரிதானே? நீங்கள் வடிவ பாருங்க. நாங்கள் இப்போ வெட்டத்தான் படிக்கிறோம். இந்த சாலமன் குளத்துக்கு தான் வெட்டுறதுக்கு 300 மீட்டர் காட்டுக்கு வெட்டணும் இப்போ அங்கே நிற்கணும்.
ஓ ஓகே ஓகே.
அது அதுக்கு தான்
அந்த குளம்
அதைத்தான் நான் கேட்க வந்தேன்.
நான் இப்போ வாரேன்.
அதைத்தான் நான் கேட்க வந்தேன்.
சரிதானே? அதைத்தான் இப்போ சொல்லி பண்ணிக்கிறேன். சரி வாரேன் பாருங்க.
இல்ல அந்த குளம் வந்து ஒரு ஆபத்தான எல்லாம் இருக்கு சாலமன் குளம்ன்றது.
உங்களை டிபார்ட்மெண்ட்டுக்கு ஆக்கள் வேணும் எடுக்கல.
என்ன
நீங்க வரும்னா அதே மாதிரி நீங்க பாக்கலாம், நேர உங்களை கண்ணால நேரே பார்க்கலாம்.
கேட்டு இருக்கேன் நீங்க.
இல்ல இல்ல
இல்ல, நான் அனுபவத்தை நான் உன்னால கொடுக்கல.
சாலமங்குளம் இந்த வர இந்த மலையோட சார்
ஓ
அனுபவம் பண்ணதா
இல்லை ஐயா சொன்ன நான் தான் கேட்க வரேன்.
ஓ அனுபவம்
அவர்கிட்ட சொல்லத்தான் கேட்கிறேன். அவர் பதிவு
அனுபவம் என்றது இருக்கு இல்லையா?
நான் வந்து லைன் வைக்கிறேன்.
ஐயா சொல்ல தெரியாம மாறி சொல்ற குளத்துக்கு இல்லையா கீழே போகும்.
உங்களுக்கு முதல்ல இல்ல
அனுபவம் பிளஸ் டெக்னிக்கல் சேரணும்.
இப்ப அதுல வெட்டுறதுல வந்து நாங்கள் என்ன சொல்ல வேண்டாம், 10 அடி வித்தியாசமா இருக்கேக்க நாங்கள் வெளில கீறி கொண்டு வரோம் தானே. கீறி கொண்டு வந்து அதுக்கு வந்து விடுறது வந்து ஒரு குறிப்பிட்ட தாளம்பன் வான் அளவு பார்த்து தான் நாங்கள் வெட்ட வேணும்.
ஓமா ஆமா.
அதோட கூட வெட்டினா என்ன நடக்கும்?
ஓ, ஊருக்குள்ள போயிடும்.
அது போயிடும் உங்களுக்கு. இப்ப அந்த குழந்தை பற்றி பாருங்க. அப்ப அங்க இப்ப
அடிக்கடிக்க கூட தானே போகுது தண்ணி.
சொல்ல நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டு நான் என்ன சொல்றது? எனக்கும் கருத்து இல்லை, உங்களும் சொல்லாலும்
இல்ல அவருக்கு சொல்யூஷன் இப்ப சொல்லியிருக்கு. இப்ப வெட்ட மாட்டேன், அரைவாசியில வச்சு கொண்டு இதே தண்ணி குறையாட்டி தான் வெட்டுப்படும்.
இப்ப சொல்லுங்க. அப்ப வெட்டேக்க சரி. இப்ப நாங்க வாங்க வாங்க. இப்ப கிட்டத்தட்ட ஒரு கதவின் அளவுக்கு தான் வெட்டி கொண்டு போவோம்.
ஓமா.
வெட்டி கொண்டு போய் விட்டுட்டு அதையும் பார்த்து கொள்ளணும். என்னன்னு சொன்னா 10 அடி இடைவெளி என்ன தண்ணி அரிச்சு 10 அடியையும் கொண்டு போயிடும் இல்லை அங்கால. அப்ப அதையும் விடையிலாது தானே. ஒரு எங்களுக்கு ஒரு லெவலுக்கு தானே வெட்டலாம். 21 அடியோ 19 அடிக்கு அதுக்கு மேலே போக விடாம வெட்டணும். வெட்டி அதுலேயும் ஒரு வேகடிச்சு மறைக்கணும். சரியா? நீங்க டக்குனு உடனே வெட்டி விட்டா தண்ணி போயிட்டு சரியா?
இல்ல இல்ல அது தெரியும், தண்ணியா கூட போயிடும்.
அப்ப எல்லாத்தையும் பார்க்கணும். அப்ப நாங்க அதுக்கு தான் இப்ப பார்த்து கொண்டிருக்கோம். வெட்டதான் வேணும்.
இல்ல என்னன்னா நான் இந்த பால் கட்டு பிரச்சனை இருக்குண்டா போல இப்ப இதை நான் இந்த கருத்தை நான் சொன்னது.
இதை முதல் அந்த டேத்தை செய்யலா பிரச்சனை என்னன்னு சொன்னா, ஏனென்றால் இதை முதல் செய்யலா நிலைமையில இருந்து நாங்க என்னன்னு சொன்னா, சாலம் என்று தண்ணி அதுவும் வான் பாஞ்சு வந்து ஓட்ட பண்ண பண்டல ஓட்ட பண்ண போனது அதுலயும் பட்டினாங்க. ஆனா அது வந்து HFL லைனுக்கு வேற இல்லை. அதுக்கு மேலே வான் பாஞ்சு அதால வடிஞ்சு அடங்கி போயிடுது. அப்ப இப்ப அதுல இருந்து 3 அடி கீழே தான் வான் மட்டம் இருக்கு. அப்ப தண்ணி தானே போகும். வான் பாயிரம் இருக்கு தானே.
ஆமா
இப்போ இனி தண்ணி அதுக்கு போறது எங்களுக்கு பிரச்சனை. இப்ப வெட்டம் கொண்டு வலிக்கிட்டு இருக்கு.
சரி, அதுதான் அந்த கருத்தை தான் இப்ப நான்
அது என்ன இதாலே மட்டும் பாக்குறோம். என்னன்னு சொன்னா இது எங்க கைக்கு இல்லாத பெரிய மழை வந்தா
ரோடு திறந்தான் தண்ணி குறையும்.
இந்த ரெண்டு
இதை நாங்க ஆப்ரேட் பண்றோம், குறைக்கணும் தான் பார்க்கறோம்.
இப்போ நீங்க இப்போ இந்த மழையெல்லாம் நின்றுட்டா பிறகு செய்ய போறது ஒன்று கான்கிரீட் தான்.
உங்களுக்கு பெர்மனன்ட் இதுக்கு டக்குன்னு வந்துடும்.
வேற வேற என்ன செய்வாங்க? இப்போ இந்த இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு?
மற்றது நாங்கள் வாழ்க்கட்டு ஏன் சார் இதுக்கு சார் உண்மையா இதை இதுக்கு மண்ணை போட்டு நாங்கள் இதுன்றதை விட இதுக்கு முதலாவது ஒரு அந்த ட்ராப் பண்ணி அதில் கட்டிக்கு பாருங்க, அந்த கோல் அப்படியே ஒரு கோல் வந்து கட்டி சேஃபாக தண்ணியை வெளியில போக முடியும். கட்டி விட்டா அதுக்குள்ளே இதால வார மண்ணுகளில் வந்து அடங்குவார்.
அது இல்லை, அது கட்டைக்கு இதை ஏதாவது செய்யணும்.
இதை கட்டி போட்டு தான் தண்ணி தேங்கிட்டது தண்ணி ஒரு குஷன் மாதிரி தான் இருக்கும்.
முதல்ல அதை கட்டணும்.
கட்டிட்டு தண்ணி தேங்கிட்டு அதே ஒரு குஷன் மாதிரி இருக்கும்.
முதல் கான்கிரீட், முதல் கான்கிரீட் போடுவீங்க, அடுத்தது கட்டுவீங்க, வேறு அது சரி.
தண்ணி வந்து விளைக்க இந்த இடத்துக்கு தான் காங்கிரீட் போடணும் சார். சரி, இதை கட்டி போட்டு தான் பிறகு கல் கொண்டு வந்து போடுறதோ இன்னும் தண்ணி நிரப்புறதோ
அவ்வளோதான், மூணு வேலை வரும்.
சரி,
சரியா?
வார வருஷத்துக்கு நாங்கள் தான் சொல்றோம். இதை தண்ணியை குறைக்க காரணம்
இப்ப நிரந்தரமா மூன்று வேலை செய்யணும். ஒன்று கான்கிரீட் போடணும், ரெண்டாவது இந்த கட்டு கட்டணும், மூன்றாவது தான் நிரப்பணும். இப்ப உடனடியாக செய்யறது
சார். அதுலேயும் இன்னொரு வேதனை, நீங்கள் எல்லாம் சொல்வதை
தண்ணியா குறையும்.
இப்ப தண்ணியை குறைக்கிறேன், பால் வெட்டு வெட்டு பால் கட்டு
பார்க்குறீங்க சார். அதை விட இன்னொரு வேதனை, நாங்கள் வார வருஷம் வந்து தண்ணியை குறைக்கிறது காரணம் இதை உடனடியாக ஃபுல்லாக பெர்மனெண்ட் இதுக்கு ஒரு 100 நிமிஷம் 2 நிமிஷம் எடுத்து செய்யறதுக்கு ஒழுங்கு செய்யறபடியாக அடுத்த சுருவத்தை கொஞ்சம் குறைக்கத்தான் வேணுமென்றது எங்களுக்கு
செய்யணும். அதான்
அது நீங்க 19 நீங்க ஒண்ணா
சுருவம் காட்டுவேன்.
கொண்டாங்க, அதை கொண்டு வாங்க, நாங்க அதை மறுக்கிறோம்.
அதுக்கு தான் இப்போ நான் அதுக்கு தான் இப்போ வருஷம்
இல்ல, இப்ப 19 வச்சிருக்கிறது
எங்களுக்கு தேவை மக்கள்
காத்திருக்கோம்னு
நீங்க 19 டிசம்பர் 31க்கு வச்சுட்டு பிறகு பாரத விட்டீங்க கூட்டி விட்டு
சனத்தை காப்பாற்றினா சரி.
கிட்டத்தட்ட நான் இந்த ரெப்லேடாக்கி இதெல்லாம் காட்டுவேன். கிட்டத்தட்ட எங்களுக்கு இந்த 3 நாளைக்குள்ள இந்த இடத்துக்கு முட்டைக்கட்டுக்கு கிடைச்ச தண்ணி வந்து 600 மில்லி லிட்டர் தண்ணி
இல்ல நான் இங்க பிறந்த 61ஆம் ஆண்டு பிறந்தேன்.
ம்.
இது வரைக்கும் இப்படி காணல.
620 மில்லிமீட்டர் தண்ணியை கிடைக்க நாங்கள் இதே ஒரு நாள் வந்து இதை வந்து 1000 இயர் ஃபிளட், அதாவது 1000 வருஷத்துக்கு வர வெள்ளம் வந்து நாங்கள் இதை வச்சிருக்கோம். நாங்கள் உங்களுக்கே தெரியும், உங்களோட வாழ்க்கையில கிட்டத்தட்ட
இது காணாது.
நாங்க அறியோம்.
50 வருஷத்துக்கு இப்படி ஒரு நீங்கள் ரெக்கார்டு பார்த்துக்க மாட்டீங்க. அப்போ அதுக்கு முதல் அது அப்போ அப்படி இருக்கேக்க, அப்போ குளம் சின்ன இருக்கேக்க அப்படி இருக்கேக்க இப்போ வந்து என்ன இருக்குது.
ஆமா,
அடுத்தது மைனர் டேங்கள் வந்து இருக்கிற குளத்துக்கு வந்து கட்டாயம் முயற்சி பண்ண போடணும்.
உடைச்சிருக்கு.
இப்போ எல்லா இடமும் வவுனி குளம் என்ன இது என்ன எந்த குளமும் இல்லை இல்லை, அதை விட மற்ற குளங்கள் தண்ணியை தேக்கி போட்டு சடுதியாக உடைக்க ஒரு குறிப்பிட்ட தண்ணி டக்குன்னு வருங்க.
நயனாமான உடைச்சுதான் இல்லை, ஆயில் அடி குளம் உடைச்சு.
இப்போ நாங்கள் எதிர்பார்க்காத தண்ணி வரைக்கும் குளத்துக்கால எங்களால் ஒன்றும் செய்யலாம். அது நாங்கள் அதை வச்சு கொண்டு கேட்டால் அப்படி பண்ணி
நீங்க குறைங்க, நீங்க குறைங்க.
நிறைய முக்கியமான பிரச்சனை என்னென்றால் குளம் உடைக்க போகுது என்ற ஒரு கருத்து தான் பரவி இருக்கு.
இல்லை, அது நாங்கள் உறுதிப்படுத்த முடியும். அதுவும் சரி வந்து இப்படி வந்து பாக்கி சொன்னது
அதான் நான் முக்கியமாக இங்க வந்தது காரணம் அதுதான்.
நான் ஒரு இரவு 10 மணிக்கு வந்து சார கேட்டேன்.
குளம் உடைக்கிறதுக்கு எந்த ஒரு சந்தர்ப்பமும் இப்ப இல்லை, இப்ப இருக்கிற நிலையில இல்லை. அதுதானே நீண்ட காலம் என்ன இப்ப வந்த மழை மாதிரி எத்தனை மழை வந்த உடை
விட இரண்டு கதைக்கிறது நாங்கள் கதைக்கிறது முடியல.
அது கூட இதுல
இல்ல அவர் போயிட்டு
இது அந்த அளவுக்கு ஆபத்தான குளம் இல்லை இது.
இரிகேஷன் நான் கேட்க மாட்டேன். ரைட்,
குலத்தை கிளறிட்டு கடவுளே காப்பாரு.
இல்லை அதான்
கடவுளே அது கதைக்க கூடாது.
இல்ல அது உண்மையா தேவையில்லை.
இரிகேஷன்ல இருந்து அந்த அவசரம் கணக்காக போய் கொண்டது. இப்போ நான் வாயில் வந்து கணக்காக கதைக்க வைக்கிறீங்களே, இதுக்கு இருக்கிற சாமான்களை பார்த்த ஒரு பக்கம்,
இல்ல எனக்கு சொன்னவர்
இல்ல இல்ல இப்ப நான் யூடியூப்பை பார்த்து
இது ஒரு பக்கம் எல்லாமே போகுது.
ஒரு மணத்தியாலும் ஒன்றரை மணத்தியாலும் உங்க வெயிட் பண்ணி நிக்கிறாருண்டா எங்களை மக்களை நம்பி தானே வந்து நிக்கிறாரு.
இல்ல இல்ல நான் சொல்ல வாரது யூடியூபர்ஸ் வந்து செய்யறது பிரச்சனை இல்லை.
எல்லாரும் இல்ல தம்பி, ஒரு
சரிதானே? மக்கள்
ஓ
சிலர்
இல்ல இல்ல மக்கள்கிட்ட கருத்து கேட்டா மக்கள் சொல்றது நான் பல சொல்ல மாட்டேன், அவங்க தங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுவேன்.
அதான் இல்லை நான் சொல்றேன் இப்போ அதான்
ஆனா யூடியூபர்ஸ் ஒரு கடமை இருக்கு என்னென்றால் அரசாங்க உத்தியோகத்தில் அதுக்கு பொறுப்பா இருக்கிற ஒரு என்ஜினியர்கிட்ட போய் கதைக்கணும்.
சரியான தகவலை கொண்டு இருக்கணும். இப்போ என்னண்டா நான் நிற்கிறேன், டிரெக்டரும் டிரெக்டருக்கு வந்து போறார்,
சரிதானே? அது
பிடி அன்னை வந்து ரெண்டு பேர்
எல்லாரும் பார்க்கணும். எனக்கு இப்போ இது மட்டும் இல்லை குளம் எல்லா குளமும் பார்க்கணும்.
ஓ
ஐயா, நாங்க உங்களுக்கு எங்களோட விவசாய பக்கத்துல இருந்து நாங்க உங்களுக்கு முழு பங்களிப்பு தர தயாரா இருக்கிறோம்.
ஆனால் நாங்கள் நிற்போம், பிரச்சனை தான் நான் நிற்போம். இந்த இவர் கையா என்னட்ட கேட்டார், விளங்கப்படுதான் இல்லையோ? அதான் நீங்க கதைக்கே நான் விளங்கப்படுத்திட்டு போனேன் தானே, கேசி எறிஞ்சிட்டு போயிடும் தானே.
ஓமோ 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 நின்றுதான் கேட்கிறோம்.
சரி இப்போ நான் சொல்லுவேன்டா, ஏதாவது குளத்துல பிரச்சனை இருந்தா
இல்ல அவங்க இப்ப உதாரணத்துக்கு 27ஆம் தேதி இரவு நான் நினைக்கிறேன், இரவு மழை பெஞ்சு கொண்டு இருந்தது, தொடர்ச்சியா என்னோட தொடர்புல இருந்தது, மெசேஜ் போட்டு கொண்டு என்ன நான் நினைக்கிறேன் 12 மணி, 1 மணி, 2 மணி, 3 மணி, 5:15 வரைக்கும் எனக்கு தெரியும்.
ஒரு 1 ஹவருக்கும் பாருங்க.
நான் என்ஜினியர் அம்மாவுக்கு பக்கத்துல நின்றேனா?
அதுக்கு பிறகுதான் என்ன கரண்ட் 12:15க்கு 5:15 கடைசி மெசேஜ் உங்கள்கிட்ட நான் பார்க்க 5:15க்கு நான் பார்க்குறேன். அதுக்கு பிறகு எந்த ஒரு தொடர்பாடலும் இருக்கு. அவங்க நித்திரை முழிச்சு தான் வேலை செஞ்சு கொண்டு இருந்தது.
ஓமோ ஓமோ நான் நேரம் பார்த்தேன்.
சரிதானே? அப்ப
நேற்றைக்கும் சார், நேற்றைக்கு நான் படத்தை 3:30 சரியா, 5:30க்கு எழும்பி நான் இங்கே நிற்கிறேன்.
தொடர்பாடல்
சரி, நான் ஒரு நாள் சொல்லுவேன், நாங்கள் அது எங்களுக்கு தேவையில்லை,
தொடர்பாடல் இந்த கூட 28ஆம் தேதி
உங்களுக்கு
இது எங்களோட டியூட்டி.
கூட்டத்துல
ரைட்,
இல்ல எமர்ஜென்சியா இருந்தால் பேக் வேணும் என்றால் 1000 2000 பேக் நான் தரலாம்.
நான் இந்த கதவு துறக்கும் போது என்ஜினியர் அம்மா நனைஞ்சு தோஞ்சி இப்படி தான் கையால திறந்தது.
நான் சொல்ல கொஞ்சம் பேக்கை பற்றி இங்கே இருந்து நீங்கள் மட்டும் இல்லை, எனக்கு எல்லா பக்கம் தான் நாங்கள் அடிப்போம். சரிதானே?
அதுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு
எங்கள் டைம் கிடாக்குது, எங்கள் பேக் வச்சு.
அவசரம் என்ன தேவைனாலும் பேக் தரலாம்.
இப்போ நான் இதை சொல்ல வந்து சொல்லுங்க, முதலாவது இந்த யூடியூபர்ஸ் எடுக்கிறார்கள் வந்து தயவு செய்து பேட்டி எடுக்கணும், எங்கள்கிட்ட வாங்க, நாங்கள் சரியான தகவலை சொல்கிறோம். ஆனால்
நீங்க எடுத்து
சும்மா சொன்னாங்க.
அதை வந்து பிள்ளையா போடாதீங்க, உங்களோட கூட அதில் நெச்சொன்றிருக்க வேண்டாம்.
போடுறது நல்ல விஷயம்.
எது குளக்காட்டு எது வான் என்று தெரியாமே கதை வருது. அதில் போய் ஒரு ஆள் பார்த்துட்டு வான் உடைச்சிட்டு என்ற ஒரு ஆள், இன்னொரு சொல்றது குளக்காட்டு உடைச்சி தண்ணி ஓடிக்கொண்டு என்ன பார்க்குறீங்க?
குளக்கட்டு உடைச்சாண்டா எனக்கு தேவையில்லை.
அப்போ இதை நாங்கள் என்ன தகவல் சொல்றதுன்னு தெரியல.
சில ஊடகவியலாளர் எனக்கு எடுத்து சொல்லிச்சுன்னா குளக்கட்டு உடைக்கிற அளவுக்கு இருக்கு.
டெலிஃபோனும் வேலை செய்யாத நேரத்தில் தனக்கு பிள்ளையான தகவலை கொண்டு கொடுத்தா நாங்கள் என்ன செய்யறது?
இரவு இரவு நித்திர உள்ள விடுதில்லை தரமாடு என்னடா குளம் உடைச்சிட்டான் குளம்
ஏன்னா அங்கால டெலிஃபோன் எழுதி அங்கால தந்தது. வெளிநாட்டுல இருந்து எல்லாரும் அடிக்கணும், இந்த குளத்துல உடைச்சிட்டாங்க நாங்களே யாருக்கு என்னென்ன எது அடிக்கணும் இல்லை. அந்த டயத்துல நாங்கள் ஆன்சர் பண்ணவும் இல்லை. இந்த இதுல இருந்து பார்க்க வேண்டியது இருக்கு.
உங்களுக்கு தெரியாது, நான் எப்போ நடந்த வெள்ளி என்ன வெள்ளிக்கிழமை நானும் வேறு நிற்கிறேன். உங்களோட ஸ்க்ரீன் மொபைல் சேஃபி எனக்கு எஸ்எப் கமாண்டர் எடுத்தேன். இப்படி சொன்னேன், பெரிய ஒரு ரிஸ்கில் இருக்குது, எல்லாம் உடைய போதும். என்ன வேறு முன்னுக்கு இருந்தாடியே வேற ஃபோனாக கொடுத்தேன். அவர் ஹாஜாபுரம் அவருக்கு பிள்ளையான தகவல் போய்
ஒரு தடவை பிள்ளையா தேவையில்ல டக்குண்டு
நான் அடிச்சல காய்ச்சல
தம்பி
போகுது.
மற்றது என்னடா ஒன்று இது. மற்ற ரெண்டாவது தயவு செய்து இந்த விடுப்பு பார்க்குற இதுக்கு வந்து இரண்டாவது எங்கேயா கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. மீன் பிடிக்கிறார்கள் அதே மாதிரி கொஞ்சம் தள்ளிங்க. என்றால் என்ன செய்தாலும் ஒரு வரம்புக்கு அங்கால நின்று செய்யுங்க. ஏதாவது பிரச்சனை என்றால் நாங்கள் தான் ஆன்சர் பண்ணுவோம். ஏன்னா நீங்களே நின்று நின்று ஒவ்வொன்றையும் ரெண்டு ஒன்று போய்க்க எங்களுக்கு வந்து என்ன நடக்குது? இதுக்கு வந்து ஒரு ஆள் இடைஞ்சல் அனுப்பி அவரை பார்த்துட்டு மற்ற பேர் போயிட்டு பக்கத்து அவரோட கதைக்கு 10 பேர் பாதிக்கப்பட்டார்கள் இருக்கேங்க. ஒரு பசங்க மாதிரி ஒரு ஆள் கதைக்கு டக்குன்னு இல்லற உண்டா சேவையில கதை கதைக்கிறேன். இப்போ முரண்பாடு வந்தா வேலையை விட்டுட்டு போற மாதிரி தான் போகும். இப்போ அது இடைஞ்சலா இருக்கு.
உங்களுக்கு தெரியுமோ இல்லை, இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்ல உங்களோட கார்டரை சொல்லுங்க. அதுதான் இவையில் எடுக்க சொன்னாங்க. இவ்வளோ
எங்களுக்கு உண்மையா எம்எல் இருக்க வேண்டியது 64 பேர் இருக்கணும். இப்ப இருக்கிறது வந்து 28 பேர். ரெண்டு டிவிஷன் சேர்த்து முல்லைத்தீவு சொல்றேன்.
இன்ஜினியர்ஸுக்கு ஐயோ
அரைவாசி கூட இல்லை. இது இன்ஜினியர்ஸ் இருக்கணும். எனக்கு வந்து டிடி சர்வீஸில் 5 பேர் இருக்கணும். என்னோட நான் மட்டும்தான் இருக்கிறேன். சரியா? 4 பேர் இல்லை.
எவ்வளோ பிரச்சனையோட வேலை செய்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியும்.
ரெண்டு டிவிஷன்லேயும் இருக்கிறேன் 2 பேர். டிரான்ஸ்ஃபரும் போக வேண்டாம், ஆளுன்னு மற்ற இடத்துலையும் இல்லை. 50% கூட இன்ஜினியர்ஸும் இல்லை. டெக்னிக்கல் ஆஃபீஸர்ஸ் அடுத்தது வந்து இங்கே 16 முத்தையன்கட்டு டிவிஷனுக்கு, வவுனிக்குளத்துக்கு 16, இங்கே முத்தையங்கட்டோட சேர்த்து 8 குளம். சரியா? முத்தையங்கட்டுக்கு மட்டுமே எங்களுக்கு 6 DO இருக்கு. வாய்க்கால் இதுல இருந்து ஒவ்வொரு இதையும் பார்க்கறதுக்கு.
எத்தனை இருக்கு
சரியா? ஏனெண்டா இதுக்கு குளத்துல வந்து 8 மணி நேரம் ஒரு ஆளுக்கு போட்டால் ஒரு நாளைக்கு 3 DO வேணும். இரவும் பகல் மொய்ட்ட வந்துட்டு 8 மணி நேரம் பார்த்தீங்கன்னா. சரியா? ஏண்டா இரவில் வந்து நித்திர முழிக்கிறார் ஒரு இதுக்கு. அப்போ கட்டாயம் அவர்கிட்ட ஷிஃப்ட்டை கூட மற்ற கூட்டம். அப்போ 8 3 பேர் இருக்கணும். இன்றைக்கு இருக்கிற ஒரு DO மற்ற குளத்தில் 2 ஒரு குளத்தை 2 பேர் பார்க்க மாதிரி. அதாவது 16 பேர்ல எனக்கு இருக்க DO முத்தையங்கட்டுக்கு 6 6
கடைசி அவ்வளோ கூடாது.
6 இல்லை, ஆட்கள் இல்லை. சரியா? கோல் பண்ண என்ன ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்கு. கோல் பண்ணா மொத்தம் வடமானதுக்கு வந்து 50 பேரை கோல் பண்ண இடத்துல வந்த அப்ளிகேஷன் 20. அதே முத்தையங்கட்டுக்கு 3 பேரை போட்டோம், அவனுக்கு வந்து 3 பேரை போட்டோம். புதுசாக ஒரு ஆள் தான் வந்து டியூட்டி மற்ற ரெண்டு போயிட்டாங்க. இந்தியாவில் வரைக்கும் போயிட்டு ஏன்னா அங்கே டிமாண்ட் கூட இருக்கு, அளவுக்கு செலவு கூட. இந்த ஆட்கள் ஆளுநர் எப்படி அப்போ இதெல்லாம் வச்சு கொண்டு நாங்கள் பார்க்கணும். நாங்கள் டெக்னிக்கல் தான் மெட்டாக்களை கொண்டு எல்லாத்தையும் பார்க்கணுமோ?
நீங்க தனியா குறைங்க 19 பண்ண.
சரி, இப்போ இதுதான் இப்போ இதில் நான் நினைக்கிறேன் ஊராக்களே நிற்கிறீங்க, விவசாயிகள் நிற்கிறீங்க.
சரி, குறைக்கிறதுக்கும் நீங்கள் சொல்லி யோசிங்க. இப்போ இதால குறைக்கலாமோ? அதுக்கும் லிமிட் இருக்குது.
இதில் இன்றைக்கு நாங்கள் வந்து பார்த்த இடத்துல இதுதான் தீர்வு. எங்களோட பாராளுமன்ற உறுப்பினர், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் எங்களை இந்த கட்டத்தை தீர்மானம் வந்து நாங்கள் புதுசாக ஒன்றும் எடுக்க இல்லை.
ஓ சொன்ன ஐடி
அவையிலே மேய்ச்சிக்கோ.
முக்கியமாக இப்போ வந்து குளக்கட்டு உடையிற அளவுக்கு எந்த ஒரு ஆபத்தும் இப்போதைக்கு இல்லை. சரிதான். இப்போ இருக்கிற விடயம் வந்து நாங்கள் மேற்கொண்டு தண்ணி அதிகரிக்காமல் இருக்கிறதுக்கு பார்க்கணும். அந்த வகையில் மூன்று விஷயம், ஒன்று ரெண்டு விஷயம் இப்போ இருக்குது. வால்கட்டு வெட்டுறது, மற்றது குளத்தின் நீர்மட்டத்தை 19 வரைக்கும் வெட்டுறது.
கொண்டு
இப்போ நாளைக்கு 23 3.5 நிற்குது, 19க்கு கொண்டாடுறது நாளைக்கு அதுக்கு ஒரு 5-6 நாள் செல்லும்.
3.5 இந்த பின்னர் 23
சரிதானே? அடுத்தது இதால விவசாயிகளுக்கு ஒரு பாதிப்பு இருக்குது சிறுபோகம் செய்ய. இருந்தாலும் நாங்கள் நினைக்கிறேன் வருட இறுதியில் விளையாடி அடுத்த வருட துவக்கத்தில் பெய்கிற மழையை நாங்கள் விட்டு கொடுத்தா ஒரு 21 வரைக்குமாவது உணவடியால் கிட்டத்தட்ட ஒரு முக்கால்வாசியாவது வயல் செய்யக்கூடிய அளவுக்கு
மக்கள்
23 இருந்தா 21 இருந்தாலே இல்லை இல்லை 21 இருந்தாலே எவ்வளோ செய்யலாம்.
21 வந்து ஒரு முக்கால்வாசிக்கு மேலே செய்யக்கூடியது. ஓ அடுத்தது
செய்யலாம்.
வாய்க்கால வடிவா கிளீன் பண்ணா
இப்போ இருக்கிற இந்த குளத்துக்குரிய ரிஸ்க் தொடர்பா இந்த ஆபத்து தொடர்பான விடயங்கள் இருக்குதான் இல்லைன்னு விலை குறைவு. அதை தீர்க்கிறதுக்கு இன்ஜினியர் அவையண்ட திட்டம் என்னென்னா, ஒன்று கான்கிரீட் பண்ணுறது, கான்கிரீட் பண்ணுறது ஒன்று இருக்குது. மற்ற இதில் கட்டு கட்டுறது, அணைக்கட்டு தான் என்ன தடுப்பு கட்டு கட்டுறது.
கட்டு தடுப்பு கட்டு
மூன்றாவது விஷயம் இந்த சேதமடைஞ்சிருக்கிற இதுக்கு கல்லுகள் போட்டு வான்வழியை, இவ்வளவுதான் விஷயம்.
வான்வழியை வந்து கல்லோ ஏதோ ஒரு வழியால் ப்ரொடெக்ட் பண்ணி வந்தது.
இந்த ரெண்டு விஷயம், ஒன்று தற்காலிகமாக தீர்க்கிறது, மற்றது இது. ஆனபடியால் தயவு செய்து யாரும் அச்சமடைய தேவையில்லை. எதுவும் பிரச்சனைன்னா உங்களுக்கு முன்கூட்டியே நாங்கள் அறிவிப்போம். சரிதானே? நன்றியா எல்லாரும்.
புரளி கிளப்ப வேண்டாம்.
வேற தொடர்பு கொள்றதுக்கு இல்லாட்ட டெலிஃபோன் நம்பரும் எப்பவும் ரெடியாக இருக்குது.
முக்கியமாக அந்த யூடியூபர்ஸின் பணி வந்து மிக சிறப்பான பணி. உண்மையில் நான் பார்த்துருக்கேன் பல விடயங்கள் நாங்கள் அவையில பார்த்து தான் நாங்கள் அறிஞ்சு கொள்கிறோம். ஆனாலும் சில பேர் ஆர்வ கோளாறால் அல்லது வியூவர்ஸை கூட்டணும் பண்ணுறதுக்காக அதிர்ச்சியான தலையங்கங்களை போடினோம். உதாரணத்துக்கு முத்தையன்கட்டு குளம், முல்லைத்தீவு ஆபத்து, சரி, இராணுவம் குவிப்பு, இப்படியான தலையங்கங்கள் வந்து ஒரு மக்களை அச்சமடைய செய்கிறது. தயவு செய்து இப்படியான வேலையை செய்யாதீங்க. உண்மையிலே இப்படியான விடயங்கள் இருந்தால் நாங்கள் அவைகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டி வரும். சரிதான், நன்றி.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். முத்தையன்கட்டு குளம் பற்றி மிக அதிகமான செய்திகள் பரப்பப்பட்டு குளம் உடைக்கப் போகின்றது, மக்கள் அள்ளுண்டு போக போகின்றார்கள். இப்படியான நிலைமையில ஒரு வித்தியாசம் வித்தியாசமான செய்திகளை சில பேர் போட்டோ என்னவோ கடைசியாக சனம் முழுக்க அந்தரிச்சு கொண்டு தெரியுது. எனக்கும் இரவு 1 மணி 2 மணி வரைக்கும் போகுது. நான் இரவு 12 காலுக்கு இன்ஜினியருக்கு எடுத்தேன்னா பிறகு ஜியோட கதைச்சேன்னா இப்படி கதைச்சு இன்றைக்கு வேறு ப்ரோக்ராம் போட்டிருந்தது. இங்கே தான் வந்தது விடிய காலமே 8 மணியில இருந்து. அப்போ பொறியியலாளர், இந்த நீர்ப்பாசன பொறியியலாளரோட கதைச்சு அந்த குழுவோட கதைச்சு இங்கே ஒன்றுக்கும் பயப்பட தேவையில்லை, இப்படி இப்படின்னு தங்களோட தரிப்பு என்ற கதைகளை அவியல் சொல்லிச்சேன். இப்போ பிறகு இவ்வளோ நேரம் நின்று ஜிஏ நான் இன்ஜினியர் எல்லாம் வந்து அந்த இன்ஜினியர் வந்து பூரண ஒரு விளக்கத்தை தந்தது. பொதுமக்களின் கேள்விகளுக்கும் பதில சொன்னது. அவர்கள் இந்த குளத்தால பாதிப்பு கடைசி வரையும் வாரக்கு வாய்ப்பில்லை. எட்டு மழை ஏற்பட்டாலும் உண்டு, அதுக்கு முன்னோடியாக சில அத்தியாவசிய தேவைகளை போட்டுக்கொண்டு தான் இருக்கணும். அதால எங்களுக்கு இறுதி வரை அவர்கள் சொல்ற உத்தரவாதம் இந்த குளத்தால பொதுமக்களுக்கு பாதிப்பு கடைசி வரையும் வர முடியாது. இருந்தாலும் ஏற்கனவே பெய்த மழை மாதிரி கடுமையாக பெய்தால் அதற்கும் முன்னேற்பாடாக தாங்கள் சில வேலை திட்டங்களை செய்திருக்கின்றன சொன்னது. தயவு செய்து நான் ஒன்று மட்டும் சொல்றேன், இந்த உண்மையில ஜிஏ சொன்ன மாதிரி இருந்தால் ஏனென்றால் எங்களுடைய செய்திகள் வெளியில வாரது உண்மையில அதற்கு பாடுபடுற ஊடகவியலாளர்கள் யூடியூப்போ என்னவோ எல்லாரும் உண்மையில எல்லாரையும் நான் மனதார வரவேற்கிறோம். என்னென்னா சில சில வசனங்களை பார்த்து போடுங்க, உங்களுக்கு நாங்கள் சொல்லணும் இல்லை, நீங்களே பார்த்து சிந்திச்சு போடுங்க. இப்போ எங்கே என்று பார்த்து கொண்டிருக்குது வனஜீவராசிகள், வன இலாகா, தொல்லியல் திணைக்களம் இப்படியாக சில இடங்களை தங்களோட ஆக்கிரமிப்புக்கு கொண்டாடுறது. இதுகளை இப்படி போட இல்லை, எங்களோட இடங்கள்ல எங்களை விட்டு போகுது. இப்போ அதுக்கு வழியாக எங்களுடைய உண்மையான நம்பிக்கையானவர்கள் நீங்கள் அப்படி நிற்காதீங்க. அப்ப ஏறக்கூடிய அளவு செய்திகளை கொண்டு வாங்க, அது நல்ல. ஆனா முத்தையன்கட்டு குளத்தால ஒட்டுமொத்தத்துல இப்ப சில அத்தியாவசிய தேவைகளை தாங்கள் இப்ப தொடர்ந்து செய்து கொண்டிருப்போம் என்று சொல்லுவேன். இப்ப சொல்ல என்ஜினியர் விரிவாக சொன்னவர், நீங்க பயப்படாதீங்க, நாங்களும் உங்களோடான் இருக்கிறோம், நிச்சயமாக மக்கள் காப்பாற்றப்படுவார்கள், மக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்ற உத்தரவாதத்தை இவர்கள் தந்திருக்கின்றார்கள் என்பதை சொல்லுவோம்.